டைமிங் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறாங்க. இப்போ அர்ஜுனை வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தீ மூட்டை சொல்லி அவன் ரெடி ஆயிடுறான். கொல்ல முடியல, நான் தீயில விழுந்து சாகிறேங்கிற முடிவுக்கு அவன் வந்துடுறான். வலம் வந்துக்கிட்டு இருக்கான். 3 வலம் வருவாங்க. முதல் வலம் வர்றான். வந்தவொடனே ஜெயத்ரதன் ரெடி ஆயிடுறான்.
ம்
அவன் ஒரு மலையிலேருந்து பார்க்குறான் அதை வேடிக்கை. இப்போது ரெண்டாவது வலம் வரும்போது கண்ணன் சொல்லுவார், அர்ஜுனா நீ சாக போகிற, எனக்காக ஒரே ஒரு முறை நீ வில்லம்பை எடுத்து தொடுக்கணும், அது என்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்கிறார். ரெண்டாவது ரவுண்டில் சொன்ன உடனே, ஏப்பா உனக்கு இதெல்லாம் ஒரு இதாக, இத்தனை காலம் உன் கூட தானே சுற்றிக்கிட்டு இருந்தேன் பதிலையா, இல்லை கடைசியாக ஒரு முறை நீ விட, அதை நான் பார்க்கணும் அப்படிங்கிறார். பார்த்த உடனே இப்போது அங்கே எல்லாம் குதூகலமாக ரெடியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. என்னடா திடீர்னு அர்ஜுனன் வந்து வில்லம்பு எடுக்கிறான் அப்படின்னு சொல்லி இப்போ எடுத்துட்டான், வில்லம்பு எடுத்துட்டான், அம்பை தொடுத்தாச்சு. தொடுத்ததுக்கப்புறம் சூரியன் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனவுடனே சொல்லுவார் அர்ஜுனுக்கு, அப்போ எங்கே குறி வைக்கணும்? அந்த மலை இருக்கு பாரு, அங்கே குறி வைப்பார். அது மலைக்கு குறி வைப்பான். குறி வச்சோடனே ஜெயத்ரதன் நிற்கிறாங்க, அவனை நோக்கி அம்பு விடு அப்படின்னு சொன்னோடனே வீறு கொண்டு வந்துடும். ஏன்னா இப்போ சூரியன் ஓப்பன் ஆகிடுச்சு, பகல் பொழுது போர் என்ன முடிவில்லைங்கிறது அர்ஜுனனுக்கு புரியுது.
வந்துருச்சு, கண்டினியூ ஆகுது.
அம்பு விடுறான். அம்பு விட்டோன்னே அடுத்து உடனே சொல்கிறாரு, அந்த தலை கீழே விழாமல் பார்த்துக்கப்பா, அது அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அவங்க அப்பா ஒரு பையனுக்கு ஒரு வரம் கொடுத்துருக்காரு. அவன் தலையை யார் கீழே சாய்க்கிறாங்களோ அவங்க சுக்குநூறாக உடஞ்சிருவாங்க. அதனால் இந்த தலை தரையில் விழுகக்கூடாது. அவங்க அப்பா எங்கே உட்காந்துருக்காரு, இந்த தலையை எடுத்துகிட்டு அங்கே கொண்டு போ, அவர் இந்த இடத்துல இருக்காருன்னு சொன்னோன்னே இந்த அம்புனாலேயே அந்த தலையை கொண்டு போய் அவர் மடியில் கொண்டு போய் போடுவான். அவர் தூக்கி கீழே போடுவார், இவரும் சுக்குநூறாக போடுவார், ஜெயத்ரதனும் முடிஞ்சிடுவான். இது வந்து ஜெயத்ரதனுடைய இறப்பு எப்படி நடந்துக்கிறது. இதோட அர்ஜுனனுடைய வேலை மேக்சிமம் முடிஞ்சது மகாபாரத போரில். இதற்கு பிறகாக அர்ஜுனனுடைய வேலை ஒன்றும் கிடையாது. அப்போ ஒரு வெற்றியின் இலக்குன்னு ஒன்று வந்தாச்சுன்னு கேட்டிங்கன்னா இறப்பினுடைய விளிம்பு வரை செல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. வெற்றி பெறலை அப்படின்னா சாவு நிச்சயங்கிற மாதிரியாக இவங்களுடைய இருக்கு. நம்ம ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான், வெற்றி பெற முடியாத நிலை வந்தாக இறப்புங்கிற கண்டிஷனுக்கு போகக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய வீழ்ச்சி இருக்கும்.
அதையும் சந்தித்து எதிர்பாராத விதமாக ஒரு கடவுளுடைய துணையோ அல்லது நண்பர்களுடைய துணையோ யாரோ ஒருத்தருடைய சப்போர்ட் மூலமாக யூட்டன் அடித்து அவங்க வரக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறது இந்த கும்பலக்கணத்துக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களாக நம்ம எடுத்துக்கலாம். அப்போது இதோட வந்து அர்ஜுனனுடைய பாட்டு வந்து மேக்ஸிமம் முடிஞ்சது. இதற்கப்புறம் வந்து அவர் பெருசாக ஒன்றும் இல்லை அப்படி தான்.
இல்லை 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 இல்லை, நீங்கள் இப்போ எங்கே முடிஞ்சிடுச்சு?
ஆ ஆ ஆ சொல்லுங்கள்.
சிம்ம லக்னத்துடைய வதம் இருக்குல்ல, கர்ணனுடைய மதம் இருக்குல்ல, அது முக்கியமான எதிரியாச்சு அவர்.
காரணம் இருக்கார். ஆமாம் ஆமாம்,
ஏன்னா ஈக்குவலான பவர் ரெண்டு பேருமே
ரெண்டு பேரும் கர்ணன் அர்ஜுனன் வந்து கர்ணனை கொல்லணும்னு நினைக்கிறாரோ இல்லையோ, கர்ணன் வந்து அர்ஜுனனை முடிச்சு கட்டணுங்கிறதுல இருக்கார்.
கொல்லணும்னு கண்டிப்பாக. ஆமாம்,
ஏன்னா அதற்கான நிறைய அவமானங்களை வந்து செஞ்சுருக்காரு இல்லைங்களா கர்ணன்.
ஒவ்வொரு முறையும் இவனுக்கு அர்ஜுனனை கம்பேர் பண்ணி தான் கர்ணனை வந்து அசிங்கப்படுத்தினாங்க எல்லாரும்.
ஆமாம் ஆமாம், எல்லாருமே பண்ணதாக தான். பல விதமான விஷயங்கள் நேர்முகமான எதிர்ப்புகளோடு தான் அவங்க இருந்திருக்காங்க. அதனால் கர்ணன் வந்து மிக முக்கியமான
இவருக்கு கும்பத்துக்கு எப்படி சார் இருக்கார்? சிம்மம் எப்படி?
ஏழாம் இடம். இப்போ நம்ம இவருக்கு கண்ணனுக்கு சொன்னோம் இல்லைங்களா, ரிஷபத்துக்கு ஏழாம் இடம் விருச்சிகம் எதிர், அதாவது எதிர் துருவன்னு சொல்கிறது. இது பெண்ணாக இருந்தாங்கன்னா நட்பு, ஆணாக இருந்தாங்கன்னா எதிர்ப்பு. புரியுங்களா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
பெண்ணாக இருந்தால் மனைவி ஆகிடுவாங்க, ஆணாக இருந்தால் அது எதிரி, அது முற்றிலும் மாறுபட்ட எதிரான உள்ளவங்க அப்படிங்கிறது. அப்போ அவங்க இருந்தாங்கன்னா இவங்க இருக்க முடியாது, இவங்க இருந்தாங்கன்னா அவங்க இருக்க முடியாது.
அதுதான் ஒரே பயங்கர எரிச்சலாகவே இருக்குது அவங்க ரெண்டு பேருக்கும்.
ஏன்னா ரெண்டு பேருமே ஒரு தனித்துவம் உடையவங்க. இப்போ இங்கே என்ன இருக்கோ அங்கே கிடையாது, அங்கே என்ன இருக்கோ அங்கே கிடையாது. அதனால தான் வந்து இந்த ஏழாம் இடத்தை வந்து மனைவி சாணம் கொடுத்தாங்க அல்லது கணவர் சாணம் எதுக்காக கொடுத்தாங்க அப்படின்னா, பெண்ணிடம் இருப்பது ஆணிடம் இருக்காது, ஆணிடம் இருப்பது பெண்ணிடம் இருக்காது. அப்போ அர்ஜுனன்ட்ட இருக்கிற என்னவோ கர்ணன்ட்ட இருக்காது, கர்ணன்ட்ட இருக்கிறது அர்ஜுனன்ட்ட இருக்காது. அப்போ இவங்க ரெண்டு பேரும் நேரடியாக சந்திக்க வேண்டிய கட்டாயம் வச்சுன்னா ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் வந்து இழப்பு சந்திக்க வேண்டிய கட்டாயம் வந்துடும். அதுதான் கதைக்குள்ளேயும் இருக்குது உங்களுக்கு. இப்போ கண்ணன் பயந்தது கூட கர்ணனுக்கு ஒரு ஆளுக்கு தான். கர்ணனுக்கு இருக்கிற பலம், இவனுக்கு என்ன அஸ்திரம் தெரியுமோ அதே அஸ்திரங்கள்லாம் அவன்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாகாஸ்திரங்கிற ஒன்று நிச்சயமாக கொல்லக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறது தான் அவருடையது. அதுக்காக தான் குந்தியை விட்டு 2 வரங்களை வாங்க வச்சு அந்த நாகாஸ்திரத்தை ஒரு முறைக்கு மேலே பிரயோகிக்காமல் இருக்கிறதுக்கான வருத்தம். ஏன்னா அந்த ஒரு முறைங்கிறது எப்படியாவது சமாளிச்சிடலாம். அப்படிங்கும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, கர்ணன் எங்கே குறி வைக்கிறான்னு பார்க்குறாரு.
ம்
கர்ணன் குறி வைக்கிறது கழுத்துக்கு வைக்கிறான்.
ம்
கழுத்தை தனியாக துண்டாக தூக்கிட்டு போகணும் நாகாசுரம் அப்படின்னு அவன் நினைக்கிறான். ஆனால் அங்கே செல்லியன் சொல்கிறாரு, செல்லியன் என்ன சொல்கிறாருன்னா, கர்ணா கழுத்துக்கு குறி வைக்காத, நெஞ்சுக்கு குறி வை அப்படிங்கிறார். சல்லியன் சொல்கிறத கர்ணன் கேட்கல. நீ தேரோட்டம் வந்தால் தேரோட்ட வேலையை பாரு, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவன் சொன்னதுனாலேயே அவன் அந்த இலக்கிலேருந்து மாற்றிக்கலை, கழுத்துக்கே தான் குறி வைக்கிறார். கர்ணன் முடிவு பண்ணிடுறார். கர்ணன் வந்து முடிவு பண்ணிடுறாரு, சரி கழுத்துக்கு தான் குறி வைக்கணும் அப்படின்னா தேரை ஒரு அடி இறக்கிடுவார். அது வந்து அர்ஜுனுடைய கிரீடத்தை எடுத்துகிட்டு போயிடும். போனோடனே இப்போ அடுத்து வந்து நாகாசுரம் போகிறதுக்கு வழி கிடையாது. இங்கே ரெண்டு பேர்த்துக்கு சண்டை வந்துடுது. யாருக்கு? செல்லியனுக்கும் கர்ணனுக்கும் சண்டை நடக்குது. சண்டை நடந்தோடனே ஒரு தேர் பள்ளத்தில் போய் விழுந்துடும். பள்ளத்தில் போய் சக்கரம் மாட்டினோடனே தேர் எடுமா, தேர் அந்த சக்கரத்தெல்லாம் எடுத்து விட்ற வேலையெல்லாம் என்னதும் கிடையாது. தேர் போனால் நான் ஓட்டுவேன், இல்லைன்னா ஓட்ட மாட்டேன்னு சல்லியன் வந்தோடனே இந்த சண்டையில் சல்லியன் இறங்கி போயிடுவான். இறங்கி போனவுடனே கர்ணன் என்ன பண்ணுவார், தேரை தானே வந்து எடுத்து விடலான்னு சொல்லி அம்பெல்லாம் வச்சுட்டு தேர் சக்கரத்தை மூவ் பண்ணுவார்.
அப்பவும் பாருங்க, நிராதிபன அடிக்கிற ஆள் தான் அடிக்கிறாரு.
ஆமாம், கர்ணன் வேறு வழி இல்லையா,
பீஷ்மரை முடிச்சாக்கத்தான் எதுவும்
கர்ணன் தான் சொல்கிறாரு,
அடி
அர்ஜுனா இதை விட்டால் சந்தர்ப்பம் உனக்கு கிடைக்காது, அம்பை போடுங்கிறான்.
போதும் அடிச்சுட்டு.
இல்லையே, ஆயுதம் இல்லாமல் இருக்கார், இதுக்கு முன்னாடி அதானே பண்ணியிருக்கோம் நம்ம, பீஷ்மருக்கு அதானே பண்ணோம், வழக்கமான ஒரு விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி மனசு நினச்சிட்டு இந்த நேரத்தில் விட்டால் இன்னும் கர்ணன் ஜெயிக்க முடியாது, நீ அம்பை போடுங்கிறார். போனோன்னே இப்போ கர்ணன் மேலே அர்ஜுனன் அம்பை போடுறான். வரிசையாக அம்புகள் போகுது. 2-3 அம்புகளுக்கு மேலே தைக்க மாட்டேங்குது. எல்லாம் போய் பொத்து பொத்துன்னு கீழே விழுகிறத தவிர கர்ணனை போய் தாக்க மாட்டேங்குது அம்பு.
ம்.
கர்ணன் என்ன சொல்கிறாரு, அர்ஜுனா அம்பு போடுற நிறுத்து, என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டு வர்றேன் அப்படின்ட்டு பார்த்தாக்க அவர் செஞ்ச தர்மம்லாம் அவரை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு வேறு வழி இல்லைங்கிறனால தான் கர்ணன்ட்ட அவர் செஞ்ச தர்மத்தெல்லாம் அவர் வாங்கிட்டு வந்து அதற்கு பிறகு அம்பை போடு அப்படின்னு இப்போ அம்பை போடும்போது அதெல்லாம் நம்ம ஒரு கர்ணன் படத்தில் பார்த்துருப்போம். ஏன்னா இந்த சீன்லாம் ரொம்ப முக்கியமான சீன் இல்லைங்களா?
ஆமாம், ரிஷபத்துலேயும் பார்த்துட்டோம், சிம்மத்துலேயும் பார்த்துட்டோம் கிளியராக.
ஆமாம், பார்த்துட்டோம். பெரும்பாலானவங்க எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாவது ரொம்ப அங்கே நம்ம விரிவாக பேசியிருக்கோம், ரிஷபத்துலேயும் பேசியிருக்கோம், சிம்மத்துலேயும் பேசியிருக்கோம், கொஞ்சம் விரிவாக பேசியிருக்கோம். அதனால் இங்கே கொஞ்சம் ஷார்ட்டாக போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக முடிக்கிறோம். அப்போ கர்ணன் வதையோடு உங்களுக்கு அர்ஜுனனுடைய பாட்டு மேக்சிமம் 95% முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் யாரோடையும் அவர் போரிட்டலை. போரிடனா எங்கே லாஸ்ட்டாக அவர் வர்றாருன்னு கேட்டிங்கன்னா, அஸ்வத்தாமன் வந்து இந்த பிரம்மாஸ்திரத்தை விட்டுருவான். அப்போ தான் இவரும் பிரம்மாஸ்திரத்தை விடுறதுக்கு ரெடியாவார். ரெடியாகும்போது ஒரு வியாசர் வந்துடுவார். வியாசர் சொல்லுவார், நிறுத்துப்பா அப்படிவார், அப்புறம் போடாத அப்படின்னா அர்ஜுனன் ரிட்டர்ன் வாங்கிடுவான்.
பிரம்மாஸ்திரத்தை ரிட்டர்ன் வாங்கிடுவான். ஆனால் அஸ்வத்தாமன் வாங்க மாட்டான், போட்டுருவான்.
ம்.
அதுதான் கண்ணன் வந்து அவர் தாங்குவார். உத்தரையோடைய கருவில் போய் தாக்கிறது, வம்சத்தை அழிக்கிறதுக்கு பண்ணிவிடுவான். அப்போ என்ன பண்ணுவார் அவர்? தடுத்து, கண்ணன் வந்து தடுத்து நிற்பாடுவார். ஏன்னா உத்தரையோடைய வாரிசு மட்டும்தான் மகாபாரதத்தில் மிச்சம் அப்படிங்கிற மாதிரி கதை போகும். ஒரு விஷயத்தை நீங்கள் இங்கே கும்பத்துக்கு நம்ம சொல்லி ஆகணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, மான அவமானங்களை பற்றி அவங்க பெரிதாக கவலைப்பட மாட்டாங்க. வெற்றி மட்டும்தான் இலக்கு அப்படின்னா வெற்றியை அடையக்கூடிய வழிகள் எதுவாக இருந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, இதனால் எத்தனை அவமானங்கள் ஏற்பட்டாலும் பரவாயில்ல,
யாரை ஒன்றும் அடிச்சுக்கினாலும் கவலை இல்லை.
கவலை இல்லை அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இறுதி இலக்கு. அது வரைக்கும் பொறுத்து போவாங்க. வேறு வழி இல்லை, இங்கே வந்து நம்ம இதை கிராஸ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற நிலை வந்தால் நிச்சயமாக கிராஸ் பண்ணி போடுவாங்க. இதுதான் இந்த கும்பலக்கணத்தினுடைய இயல்பான குணங்கள். எப்பேற்பட்ட யாரை இப்போ பாருங்கள், இப்போ அர்ஜுனன் வந்து துரோணர்கிட்ட வித்தை கத்தவராக இருந்தாலும் கூட அவரை எதிர்த்து நிற்க வேண்டிய கட்டாயம் வந்துடுது. அப்போ எதிர்த்து நிற்பாங்க. குரு எதிர்க்க மாட்டாங்கலாம் சொல்ல மாட்டாங்க. அது பல துறைகளில் இருக்கக்கூடியவங்களை நீங்கள் பார்க்கலாம். ஒரு இராணுவத்தில் இருக்கவங்களோ, போலீஸ் துறையில் இருக்கவங்களோ, அல்லது தொழில் நிறுவனத்தில் இருக்கவங்களோ, எந்த இடத்துல இப்போ உங்களுடைய ப்ரொமோஷன் வந்து என்னால் தடைப்பட்டு நிற்கிதுன்னா என்னை தூக்குறதுக்கு ரெடி ஆகிடுவீங்க. எனக்கான பிரச்சனைகளை வந்து என்னை அகற்றுறதுக்கான வேலையை நிச்சயமாக நீங்கள் செய்வீங்க அப்படிங்கிறது தான் இந்த லக்னம், கும்ப லக்னம். இலக்கு வெற்றி தான். அதனால தான் நம்ம இந்த வெற்றியை பற்றியே நிறைய பேச வேண்டியது நம்மளுடைய இலக்காயிடுச்சு. இப்போ அர்ஜுனனுடைய பாட்டு மகாபாரதத்தில் இதோட முடியுது.
இதோட கும்பலகணத்தை நிறைவு பண்ணிட்டான்.
கும்ப லக்னத்தை நிறைவு செய்கிறான்.
இப்போ வந்து ஃபைனலாக இந்த கும்பலகணத்துக்காரனுங்க எப்படி அவங்க வாழ்க்கையை அமைச்சிக்கணும், எதை எதை பேஸ் பண்ணி அவங்க இருக்கணும், எதெல்லாம் செய்யலாம், எதை தவிர்ந்தால் அவங்க நல்லபடியாக இருப்பாங்க, அவங்க வாழ்க்கையை மேம்படுத்திக்குவாங்க.
ம் ம் அது ஜோதிடம் கேட்குறீங்க.
அவன் ஜோதிடம் அது ஒரு அட்வைஸ் மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஒவ்வொரு லக்னம் முடிக்கும் போதும் சொல்கிறோம் இல்லையா, நீங்கள் இந்த இதை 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 ஃபாலோ பண்ணிங்கன்னா கொஞ்சம் லைஃப் நல்லா சேஞ்சஸ் நல்லாயிருக்கும் அப்படின்னு
ஆமாம், அது மாதிரி மற்ற லக்னங்களுக்கு நம்ம சொல்கிறது வேறு. இந்த லக்னத்தை, கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவங்க இதை ஒரு அட்வைஸாக எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ மகாபாரதம் நம்ம சொல்லக்கூடியது போகிறது மிகப்பெரிய விஷயத்துக்குள்ளே இருக்கவங்கள பற்றி நம்ம பேசியிருக்கோம். நம்ம வெற்றி தோல்வி அப்படிங்கிறதெல்லாம் அவன் அந்த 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 சூழ்நிலையும் காலம்தான் தீர்மானிச்சது. மிகப்பெரிய ஆட்களுக்குள்ளே ஏற்பட்டக்கூடிய பகைமையும் சாதாரணமாக நம்ம வாழக்கூடிய இடத்துலையும் இது மாதிரியாக அது அது எவ்வளோ பெருசோ அதே மாதிரி இது சின்னதாக இருக்கும். பிரச்சனைகள் உங்களுக்கு சின்னதாக இருக்கும்.
இருக்கும்.
ஆமாம்,
இந்த லெவலுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
அதை நீங்கள் எவ்வளோ சுமூகமாக மாற்றிக்க முடியும் மாற்றிக்கணும். பிரச்சனை உங்களுக்கெல்லாம் இப்படியெல்லாம் வரும், உறவுகள்லேருந்தே வரும், அது வரைக்கும் நெருக்கமாக பழகுனவங்க கூட இருந்தே வரும் உங்களுக்கு.
நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல வரும். நட்பாக இருக்கிறவங்களே திடீர்னு பகைவாகுவாங்க. உங்களுக்கு கற்றுக் கொடுத்த குருவே உங்களுக்கு எதிராக நிற்க வேண்டிய கட்டாயம் வரும். யாரை நீங்கள் மிக முக்கியமான நபர்னு நினைக்கிறீங்களோ அவர்களே ஒரு காலகட்டத்தில் உங்களை எதிர்த்து நிற்கிற மாதிரியான சுச்சுவேஷன் வந்துடும். அப்போ இதெல்லாம் வருங்கிறத நீங்கள் முதல்லயே தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்வியலை அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரியாக அமைச்சிக்கிறது தான் பெட்டர். அதாவது நல்லா சந்தோஷமாக வாழணும் அப்படின்னாக்க நீங்கள் இதெல்லாம் இதை தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு யாரை பகைக்கணும், யாரை நட்பு கொள்ளணும், யாரோட நட்பாக இருக்கணும், பகைவர் எப்படி தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரியான அடிப்படையான விஷயங்கள் எல்லாம் உலகத்துக்கு தெரிஞ்சுக்கோங்க. நல்ல நண்பர்களை அமைச்சுக்கோங்க. நல்ல வாழ்க்கை துணை அமைச்சுக்கிட்டிங்கன்னா
ஆனால் இவங்களுக்கு எல்லாருக்கும் கண்ணன் மாதிரி ஒரு ஆள் அமைவாங்களா?
கண்டிப்பாக அமைவாங்க. கண்ணன் மாதிரி ஒரு ஆள் வரும், சிம்மம் மாதிரி ஒரு மனைவி வரும், காதலி வரும். 1 2 3ங்கிறதெல்லாம் அவங்களோட லிஸ்ட்டில் இருக்கிறது. எந்த விதத்துலேயும் அது ஒரே நபர் கூட வாழ்கிறாங்கன்னா அவங்களோட ஜாதகத்தினுடைய பலம் அது. எல்லாருக்குமே இப்படி நடந்துன்னு நம்ம சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாதுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா யாராவது விதி விலக்குன்னு சில பேர் இருப்பாங்க. நம்ம வந்து நம்ம மகாபாரதத்தில் நம்ம ஒரு 100 பேரில் ஒரு 70 பேர் இப்படி இருப்பாங்கன்னு சொல்கிறோம். 100 பேரும் இப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாதுன்னு வச்சுக்கலாம். அப்போ அதே பெண்ணாக இருந்தாலும் இதுலேருந்து மாற்ற முடியாது. அவங்க கொஞ்சம் மாறுபட்டவங்களாக இருப்பாங்க. ஒரு கல்யாணம், சிலருக்கு 2 கல்யாணம் நடக்கலாம். முதல் திருமணம் விவாகரத்தில் முடியலாம், ரெண்டாவது திருமணம் நடக்கலாம், அப்படியும் சில பேர் இருப்பாங்க. ஆனால் முழுக்க முழுக்க அவங்களுடைய ஜாதகத்திலேருந்து தான் இந்த விஷயங்கள்லாம் எடுக்கணுமே தவிர நம்ம வந்து சொல்கிறது பொது. இதை அப்படியே எடுத்துக்கிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிடக்கூடாது. உங்களுடைய ஜாதகத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்குது, உங்களுடைய லக்னாதிபதி எப்படி இருக்குது, 7ஆம் இடத்ததிபதி எங்கே கண்டிஷனில் இருக்குது, 2ஆம் இடத்ததிபதி குரு எங்கே இருக்கார், 3ஆம் இடத்ததிபதி செவ்வாய் எங்கே இருக்கார், 4ஆம் இடத்ததிபதி சுக்கிரன் எங்கே இருக்கார், இதெல்லாம் மிக முக்கியமானது. இந்த கிரகங்களெல்லாம் இருக்கிற நிலையை வைத்து கொண்டு தான் உங்களுடைய வாழ்வியலை எப்படி இருக்குங்கிறத ஜோதிடர் சொல்லலாம். எல்லா காலகட்டத்திலையும் இதெல்லாம் வந்துடாது. அந்தந்த குறிப்பிட்ட காலத்தில் தான் இந்த மாதிரியான எதிர்ப்பு, நட்பு, பிரிவுகள் இதெல்லாம் நீங்கள் சந்திக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. அதனால் உங்களுடைய ஜாதகம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஜோதிடம் மகாபாரதம் எதற்காக நம்ம போடுறோம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்கள பற்றி தெரிஞ்சுக்கங்க. இந்தந்த லக்னமாக இருந்தாங்கன்னா அவங்க உங்களுக்கு எதிர்ப்பாக இருப்பாங்க, அவங்க உங்களுக்கு நட்பாக இருப்பாங்க, நீங்கள் இவங்களை நம்பலாம், இவங்களை நம்பக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஜோதிடம் மகாபாரதம் ஆரம்பிச்சிருக்கோமே தவிர, இப்போ இந்த ஜோதிடம் உங்களுக்கு தெரியுங்கிற அவசியம் இல்லை. இந்த கதாபாத்திரங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய லக்னம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டால், நான் ரொம்ப சிம்பிள் சொல்கிறேனே. இப்போ எனக்கு 2 பசங்க இருக்காங்க. ஒருத்தர் என்ன லக்னம், ஒருத்தர் என்ன லக்னம்னு தெரிஞ்சுன்னா நான் ரிலாக்ஸ் ஆகிடுறேன். ஏன்னா
இவன் இப்படி தான் இருப்பான், இந்த இவர் இப்படி தான் இருப்பார், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
இந்த 2 பேரும் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு. இப்போ இவங்களை வந்து திருத்தறங்கிறப்ப நம்ம ரூட்டு கொண்டு வரணும்னா அது கஷ்டம். ஏன்னா அவங்க லக்னம் வேறுன்னா அதனுடைய இயல்புபடி தான் அவங்க இருப்பாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம ரிலாக்ஸ் ஆகலாம், நீங்கள் ரிலாக்ஸ் ஆகலாம். இல்லைன்னா நீங்கள் எதிர்பார்ப்பை நீங்கள் அதிகமாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு அப்படி நடக்கலையே இப்படி நடக்கலையேங்கிற வருத்தம் தான் ஏற்படும். அந்த ஒரு வருத்தம் உங்களுக்கு வரக்கூடாங்கிறதுக்காக தான் இந்த ஜோதிட மகாபாரதம் இது
இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, நம்ம லக்னம் நம்ம கேரக்டர்னா நமக்கு தெரியும்.
ஆமாம்.
இப்போ சுற்றி இருக்கிற நம்ம டெய்லி பழகக்கூடிய ஆளுங்கள் இல்லை புதுசாக பார்க்குற ஒரு ஆளுங்க யார் என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம ஈஸியாக நம்ம பயணம் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும், பிரச்சனையை கொஞ்சம் தவிர்க்கிறதுக்கு வசதியாக இருக்குன்னு அதான் நீங்கள் சொல்கிறீங்க.
ம் இவங்களோட நெருக்க
யார் கூட நட்பு வச்சுக்கலாம், யார் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம், யார் கொஞ்சம் நியூட்ரலாக வச்சுக்கலாம் அப்படின்னு அந்தந்த லக்கணம் தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் லைஃப்பில்.
அதுக்காக தான் இது கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சிட்டீங்க. இல்லை, அதுதான் உண்மை. அதற்காக தான் இந்த ஜோதிடம் மகாபாரதங்கிற ஒரு விஷயத்தை மக்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறத நம்ம தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ அடுத்ததுங்க சார், மீன லக்கணம் மீட் பண்ணுறோமா?
அடுத்தது மீனம் தான்.